வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் அறிமுகப்படுத்தல் மற்றும் சில்லறை வணிகம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் சங்கத்தின் நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தனர். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வெள்ளையன் 10.09.2024 ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். அதனைத் தொடர்ந்து 1.10.2024 ஆம் தேதி மாநில மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் கூட்டத்தில் பேரவைத் தலைவராக சவுந்தரராஜன், பொதுச் செயலாளராக வெள்ளையனின் இளைய மகன் மெஸ்மர்காந்தையும் தேர்வு செய்தனர். பேரவையில் குழப்பம் ஏற்படுத்திய டைமண்ட் ராஜா வெள்ளையன் உட்பட 5க்கும் மேற்பட்ட நபர்களை பேரவையில் நீக்கியுள்ளேன். அதேபோல் பிறவியின் தலைவராக இருந்த வள்ளியன் காட்டிய வழியிலேயே வணிகர்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவோம் என்றும் கூறினார். 29ஆம் தேதி டைமண்ட் ராஜா 7 மாவட்ட தலைவர்களை மட்டுமே கொண்டு அவரை அவராகவே தலைவர் என்று கூறிக்கொண்டார். ஜிஎஸ்டி அலுவலகத்தில் தினமும் ஒரு சட்டம் உருவாக்குகிறார்கள். வணிகர் சங்கம் சார்பில் உணவு, கட்டிடம் என்று பல்வேறு தொழில்களில் ஜிஎஸ்டி குளறுபடிகள் உள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதி அமைச்சர் மற்றும் தமிழக முதலமைச்சருக்கும் கோரிக்கை விடுத்துள்ளோம் என்று அவர் தெரிவித்தார். அவரைத் தொடர்ந்து பேசிய வணிகர் சங்க பேரவையின் பொதுச் செயலாளர் வெங்கடேசன் அவர்கள், பேரவையின் அடுத்த கட்ட நகர்விற்காக நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஆன்லைன் வர்த்தகத்தில் சிறு வணிகர்கள் கடினமாக பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களை சார்ந்த குடும்பங்களும் கடுமையாகவே பாதிக்கப்படுகின்றனர் என்று தெரிவித்தார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு கட்டாய வசூல் சில இடங்களில் செய்யப்பட்டு வருகிறது. வசூல் செய்பவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். சொத்து வரி வாடகை உயர்த்தப்படும் என்றும் மின்சார வரி காரணமாகவும் வீடு உரிமையாளர்களிடமும் தகராறு ஏற்படுகிறது. இதனால் சொத்து வரியும் மற்றும் மின்சார வரியினை குறைக்க வேண்டும். பண்டிகை காலங்களில் மின் கட்டணத்தை சீர்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.